புளி ரசம் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு எலுமிச்சை பழம் அளவு புளி எடுத்து தண்ணியில் நல்லா ஊற விட்டுருங்க. அது நல்லா ஊறினதுக்கு அப்புறமா அதை நல்லா கரைச்சி எடுத்துக்கோங்க. நல்லா திப்பி இல்லாமல் கரைச்சி எடுத்துக்கோங்க. கரைச்சிட்டு அதோட 2 தக்காளி பழம் சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு வேணுன்ற அளவு நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி சேர்த்துக்கலாம். 2 சேர்த்து கரைச்சி எடுத்துகிட்டு அதையும் நல்லா கரைச்சி எடுத்துகிட்டு கூடவே ஒரு 4 கொத்தமல்லி தழை வந்து சேர்த்து கரைச்சிக்கோங்க. இது ஏன் இப்போ போட்டு கரைக்கிறேன் அப்படின்னா இது ஒரு டேஸ்ட் தனியாக இருக்கும். நல்லா போட்டு கரைச்சிங்கன்னா அது வந்து இப்போயே வாசனையாக இருக்கும். கரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. கரைச்சி எடுத்து வச்சுட்டு அதுக்கு தேவையான பொருள் என்னென்னு பார்க்கலாம். மிளகு, சீரகம், 4 பல் பூண்டு, 4 காஞ்ச மிளகா, கருவேப்பிலை, ரசப்பொடி. அடுப்பில் கடாயை வச்சுட்டு எண்ணெய் ஊற்றிட்டு கொஞ்சம் கடுகு போட்டுருங்க. கடுகு போட்டதும் ரொம்ப வேகமாக தீய விடக்கூடாது. தீஞ்சிச்சுன்னா வாசனை வந்து வேறு மாதிரி இருக்கும், டேஸ்ட்டே மாறிடும் ரசத்தோட டேஸ்ட்டு. அதனால் லோ ஃப்ளேமில் வச்சு நீங்கள் எண்ணெய் ஊற்றிட்டா உங்களுக்கு பெட்டராக இருக்கும். லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா அது பொரியட்டும். பொரிஞ்சதுக்கு அப்புறமா பூண்டு போடுங்க. பூண்டு போட்டதுக்கு அப்புறமா காஞ்ச மிளகாய் போட்டுருங்க. காஞ்ச மிளகாய் வந்து ரொம்ப தீயாமல் பார்த்துக்கோங்க. தீயறதுக்குள்ளே அது இது கலரி விட்டுட்டு கொஞ்சோண்டு பெருங்காயத்தூள் இதோட ஆட் பண்ணிக்கிறேன். ஏன் இப்போ வந்து பெருங்காயத்தூள் ஆட் பண்ணுறேன்னா இந்த எண்ணெயில் போட்டோன்னா நம்மளுக்கு டேஸ்ட் நல்லாயிருக்கும். அதனால் பெருங்காயத்தூள் போட்டுக்கோங்க. அப்புறம் கருவேப்பிலை போட்டுக்கோங்க. அப்புறம் எடுத்து வச்சுருக்க பொடியெல்லாம் போட்டுக்கோங்க. நல்லா இதை பொன்னிறம் வர மாதிரி வறுத்துக்கோங்க. நல்லா வறுத்ததுக்கப்புறமா நம்ம கரைச்சி வச்சுருக்கிற கரைசலை அதில் ஊற்றிடுங்க. ஊற்றுனதுக்கப்புறம் ரசம் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதே மாதிரி ரசம் வந்து அதிகமாக கொதிக்க விடாதீங்க. ரொம்ப கொதிச்சது அப்படின்னா டேஸ்ட் வந்து மாறிடும். ரொம்ப கொதிக்காமல் பார்த்துக்கணும். லைட்டாக கொதி வரும்போது நீங்கள் ரசத்தை இறக்கிட்டிங்கன்னா பெட்டராக இருக்கும். உப்பு வந்து நான் ஆல்ரெடி போட்டுட்டேன். உங்களுக்கு தேவைன்னா எக்ஸ்ட்ரா பார்த்துட்டு நீங்கள் போட்டுக்கலாம். போட்டுட்டு ஒரு சிலர் ரசத்தில் மஞ்சள் போடாமல் கூட செய்வாங்க. உங்களுக்கு வேணால் நீங்கள் போட்டுக்கலாம். போட்டுட்டு அது கொதி லைட்டாக வரும்போது இறக்கிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.